ってるところとか心配なところとかありますか？
ரெட் பலூன்ல பாத்தீங்கன்னா கூட வேலைக்கு ஆள் வேணுமா? வணக்கம் நண்பர்களே, நம்ம பைக்கை இன்னைக்கு சர்வீஸ் பண்ணலான்னு இருக்கேன். நம்ம பைக் எடுத்த கடை பாத்தீங்கன்னா ரெட் பலூன் அப்படிங்கிற கடை. அந்த கடையில போயிட்டு இப்ப சர்வீஸ் கொடுக்கலான்னு இருக்கேன். ஜப்பான்ல பைக் சர்வீஸ் பண்றது கூட அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுமா. நம்மளோட முன்பதிவு நேரம் பாத்தீங்கன்னா 1:30 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. இப்ப நேரம் சரியா 1 மணி ஆகுது. இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கு அந்த கடை. வாங்க, இன்னைக்கு ஜப்பான்ல பைக் சர்வீஸ் எப்படி பண்றாங்க, நம்ம பைக் வாங்கின கடை எப்படி இருக்கு, எவ்வளவு செலவாகுது சர்வீஸ்க்கெல்லாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். Let's keep going. நேரம் பார்த்துக்கிட்டீங்கன்னா சரியா 1:25 ஆகுது. நம்ம ரெட் பலூன் வந்துட்டோம். பின்னாடி தான் இருக்கு கடை. உள்ள போய் என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். Bike before service after service எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பைக் ஒரு வாட்டி கடைசியா பார்த்துக்குங்க. Before service.
バロンは初めてですよね。
はい。
初めてです。ごめんなさい。お呼び方は何ていうあ、バブさんでいいです。
バーブと申します。
はい。バブさん、じゃあ今回、バイクで何か気になってるところとか心配なところとかありますか？大丈夫です。
特にはないですけど、はい。
私は良さそうです。はい。
なんか1年というか、9年の末ぐらいに点検したと思うんですけど、今年は何もしてないのでですね。
はい。あ、はい。ただ、なんか乗っててなんか調子悪いなとか、ここ変だなっていうのは特になさそうです。
ああ、そうそうなんです。
オイル買います？交換します？エンジンの。
あ、交換した方がいいかなと思うんですけど。
あ、じゃあ交換しておきましょうか。
はい。
なので、一応料金としては、点検と、あとそれからオイル交換なので、プラス3000円ぐらい。はい。なので、だいたい1万2000円ぐらい。はい。1万2000円、1万3000円ぐらい。はい。ですね。で、時間はだいたい2
நம்ம இப்போ பைக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணக்கூடிய நார்மல் சர்வீஸையும் ஆயில், இன்ஜின் ஆயிலும் சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கேன். எவ்வளோ காசு வரும் அப்படின்னு கேட்டேன். கிட்டத்தட்ட இதுக்கு வந்து 10,000 எண்ணுக்கு மேலே வரும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெட் பலூன் கடை பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனி பைக்குமே நியூ மாடல் வாங்க முடியும், செகண்ட் ஹேண்டும் இங்கே வாங்கிக்க முடியும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹார்லி டேவிசன் இங்கே இருக்கு. இதை எடுத்துட்டு ஒரு ரைடு போனால் செம்ம சந்தோஷமா இருக்கும். வாங்க கடைக்குள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நிஞ்சா. இங்க பாத்தீங்கன்னா ஹோண்டா. இந்த பைக்கோட விலை கிட்டத்தட்ட 6,28,000 போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம கவசாக்கி, இங்க பாத்தீங்கன்னா யமகா அப்படின்னு எல்லா கம்பெனி பைக்கும் இங்க இருக்குங்க. இதை விட முக்கியம் எனக்கு ரொம்ப பிடிச்ச BMW கூட இங்க இருக்கு. ஆஃப் ரோடு போனா செமையா இருக்கும்.
சுசுக்கியோட ஆஃப் ரோடு வண்டி செம்மையா இருக்குங்க. இது ஓட்டுறதுக்கே மாஸ் லுக்கு கொடுக்கும். ஓட்டும் போது பறக்கலாம் அப்படியே வண்டியில. நம்ம வண்டியோட குழந்தை 125 cc இங்க இருக்காரு, குட்டி ஜிக்ஸா. வா, என்ன வெயிலு என்ன வெயிலு. பைக்குக்கு நடுவுல வேற ஜாலியா இருக்கு இந்த காத்தோட உட்காந்துருக்கிறது. நம்ம பைக் சர்வீஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த 2 மணி நேரம் அங்கேயே சுத்தி பார்க்கலாம் போல இருக்கு. இங்க வெயில் அடிக்குதா, இந்தியால வெயில் அதிகமா அடிக்குதான்னு சொல்லி. ரெட் பலூன் பாத்தீங்கன்னா 2 மாடி வச்சு எல்லா கம்பெனியோட பைக்குமே வச்சிருக்காங்க. இங்க இல்லாத பைக்கே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு அவ்வளோ பைக் இருக்குங்க. எனக்கு வந்து ரெட் பலூன் ஏன் ரொம்ப பிடிக்கும்னா, நீங்க இந்த ரெட் பலூன் வந்தீங்கன்னா என்ன மாதிரி பைக் வாங்க போறீங்க அப்படிங்கிறது கொட்டேஷன் கொடுப்பாங்க. நீங்க கொட்டேஷனை வாங்கிட்டு மற்ற கம்பெனி கூட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து கொட்டேஷனை வாங்கிட்டு ரெட் பலூன் பார்த்தப்பயுமே ரொம்ப சீப்பாக இருந்தது. இதை விட ஆஃப்டர் சர்வீஸ் நம்ம எப்போ வந்தோம்னாலும் சர்வீஸ் நல்லா பண்ணி கொடுப்பாங்க. ஒரு வருஷம் வரலும் ஃப்ரீயாகவே சர்வீஸ் பண்ணுவாங்க. ரெட் பலூன் வந்து பைக் வாங்குறதுக்கு ஜப்பான்ல ஒரு பெஸ்ட் கடைன்னு சொல்லலாம். ரெட் பலூன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பைக் வாங்குனீங்கன்னா நிறையா பைக்கு சம்மந்தமாக கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் பணத்தை வந்து நீங்கள் தவணை முறையில் நம்ம ஒரு கணக்குக்கு இஎம்ஐ மாதிரி பே பண்ணிக்கலாம் மாதம் மாதம் கூட. ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். பைக் வந்து ஒரு 5000 6000 மாதம் மாதம் கொடுத்து நம்மளுக்கு சொந்தமாக வச்சுக்கிற மாதிரி ஒரு 2 வருஷம் 3 வருஷங்கிற கணக்கில் நல்லா இருக்குங்க ரெட் பலூன் கடை. இது பைக்கா இல்லை கப்பலான்னு யோசிக்கிற மாதிரி இருக்குங்க. எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் எடுத்துட்டு போனா லாங் டிரைவ் செம்மையா இருக்கும். பைக்கை பார்த்து பார்த்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இங்க பிரேக் எடுக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சிருக்காங்க. பக்கத்துல பாருங்க, ஹார்லி டேவிட்சன். கொலசாமி, நீ எங்க ஊரை காக்குற கொலசாமி. இது ஒரு பைக்கை வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்கனாலே இந்த ஊர்ல நம்மளோட உயிரை கொடுத்து தாங்க வாங்கணும். ஒரு கிட்னி, 2 கிட்னி, இதயம் எல்லாத்தையும் வச்சாதான் வாங்க முடியும். விலை எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? வாங்க பார்க்கலாம். இந்த வண்டியோட விலை 15,80,000 யென் மட்டுமே. குலசாமி. இந்த ஹெல்மெட் வந்து 31,000 யென். இங்கே க்ளவுஸ் எல்லாம் இருக்கு. க்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 4400 யென். ரெட் பலூன்ல பார்த்தீங்கன்னா கூட வேலைக்கு ஆள் வேணுமா, 1500 யென் சம்பளத்தோட ஒரு மணி நேரத்துக்கு. Mechanical engineers, mechanical diploma holders wanted.
気圧のと、ハンドルの軸受け部のベアリングの速度に異常がないか。あとはドライブチェーンの遊びに異常がないかどうか。あとは各種消耗品、異常がないかどうかさせていただきまして、大きく不具合とは見られませんでした。
よかったですね。
またご安心して乗っていただければと思います。で、あとは、マシンですね。緩みないかどうか全体的にボルトナット類締め付けさせていただきまして、大きく緩んでた箇所は今回ございませんでした。で、ゴム部品、ワイヤー部品、あとは電装部品ですね。
7700 இச்சினன் தெங்கனா ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணுறதுக்கு 7700. இன்ஜின் ஆயில் சேஞ்ச் வந்து 1888. அந்தான்னு மொத்த விலை பார்த்தோம்னா 10,540 வந்திருக்கு. ரெட்டு பலூன் பைக்கை பத்திரமா சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. 3:30 மணிக்கு வந்து எடுத்துக்க சொன்னாங்க. கரெக்டாக 3:25க்கெலாம் நம்ம பைக்கை ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. சர்வீஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அடுத்த சர்வீஸுக்கு எப்போ வரணும் அப்படின்னு கேட்டேன். இதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு வாங்க அப்படின்னாங்க. நான் ஒரு வருஷம் கழிச்சு வந்தோம்னா அடுத்த ஒரு 10,000 எண்ணுக்கு மேலே ஒரு பில்லு வரும். ஆயில் மட்டும் வேணும்னா 6 மாசத்துல வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க, இல்லை 3000 கிலோமீட்டருக்கு மேலே ட்ரைவ் பண்ணிட்டீங்கன்னா வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பார்ப்போம் எப்படி இருக்குது வாழ்க்கை எதிர்காலங்கிறத. இன்னைய நிலைமைக்கு பைக்கை நல்லபடியாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு கோடான கோடி நன்றி. ரேட்டு வரும் போயிட்டு வர்றேன். Bye bye. உங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் தான் நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமான ஆட்கள். ரொம்ப நன்றி.